அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட மாணவ மாணவிகளுக்கான விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட அந்த மாணவிகள் குறித்தும் அவருடைய பெற்றோர் குறித்தும் மிகவும் கீழ்த்தரமாக, கேவலமாக, அசிங்கமாக, ஆபாசமாக, பொறுக்கித்தனமாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் மீது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது போக்சோ சட்டம் போடப்பட்டிருக்கிறது. போக்சோ வழக்கு போடப்பட்ட பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயவேல் குறித்து நான் வந்து அவதூறாக தவறுதலாக பேசிவிட்டதாக சில யூடியூபர்ஸு, விஜயோட ஃபேன்ஸு, சில விஜயோடைய ஃபாலோவர்ஸு இந்த மாதிரி வந்து சமூக வலைதளங்களை பேசியிருக்காங்க. நான் பேசுறது 1.5 மணி நேரம், அவருடைய முழு காணொலியை பாருங்க. நான் அந்த நோக்கத்தில் பேசலை. ஒரு பண்பாட்டை காக்க வேண்டும், ஒரு கலாச்சாரத்தை காக்க வேண்டும், என்னுடைய தமிழ் சமூகம் சீரழிந்து விடக்கூடாது, என்னுடைய தமிழ் சமூக பெண்கள் இப்படி போயிடக்கூடாது, 18 வயது நிரம்பிய வயதுக்கு வந்த மேஜரான அப்பா அம்மா வளர்ந்திருந்தா கூட அப்பா அம்மா பக்கத்தில் கூட உட்கார்றதுக்கு கூசுகிற அந்த பெண்கள் இப்படி ஒரு எல்லோரையும் கட்டிப்பிடிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக பேசினேன். நான் விஜயை பற்றி தப்பாக பேசலை, அந்த பெண்களை பற்றி தப்பாக பேசலை, நான் யாரையும் தப்பாக பேசலை, முழு காணொலியை பாருங்கன்னு சொல்லியிருந்தார். நாம கூட மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து இப்படி தவறுதலாக பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஆனால் வேல்முருகன் அவர்கள் வந்து முழுமையாக அந்த காணொலியை பாருங்க, 1.75 மணி நேரம் காணொலியை பாருங்க, நான் தப்பாவே பேசலை அப்படின்னு சொன்ன பிறகு அந்த 1.75 மணி நேரம் காணையை முழுசா உட்கார்ந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் நமக்கு தோணுது என்னன்னா, வேல்முருகன் அவர்கள் திட்டமிட்டு அந்த பெண்கள் மீது அவதூறு பரப்பியிருக்கார்.
இன்னைக்கு யாரோ சினிமாவில் நடிச்சிட்டு 2 படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் இல்ல? எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? நான் பேசியதனுடைய முழு அர்த்தம் 1.75 மணி நேரம் பேசியிருக்கிறேன். அந்த 1.75 மணி நேரம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த பேச்சை நான் ஒளிபரப்புறேன்.
ஒரு கோர்வையா தமிழ் சமூகத்தின் முக்கிய பிரச்சனைகளை பேசியிருக்கிறேன். ஒரு பேச்சை, ஒரு கருத்தை சொல்றோம்னா ஃபுல்லாக கேட்கணும். கேட்கும் போது தான் அது எதை ஒட்டி நான் பேசியிருக்கேன்றது புரியும். அப்படி கேட்காம அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு ஒரு ஆதங்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வரியை எடுத்து வச்சுக்கிட்டு திரு விஜய் ரசிகர்கள் அவர்கள், நீங்க உங்க தலைவரை பார்க்க வந்த பெண் பிள்ளைகளையும் உங்களை நம்பி அழைத்து வந்த பெற்றோர்களையும் நான் சொன்ன கருத்தோடு நீங்க ஒப்பிட்டு அவர்களை கொச்சைப்படுத்துறதற்காக நீங்கள் தான் எங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். ஆசிய பெற்றோராகிய தமிழ்நாட்டு மக்களிடத்தில் நாங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
விஜய் அவருடைய விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் விஜய்க்கு கிப்ஸ் அடிக்கிறாங்க, லிப்கிஸ் அடிக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை வேல்முருகன் பதிவு பண்ணதாக சொல்லி நாமளும் சொல்லியிருந்தோம், விஜயினுடைய ரசிகர்கள் தொண்டர்களும் சொல்லியிருந்தாங்க. அதை வேல்முருகன் மறுத்திருக்காரு. அதே போல இந்த மாதிரி, அதாவது என்ன சொல்றாருன்னா, அறிவு வேணாமா தமிழனுக்கு, நான் அந்த கூத்தாடியை சொல்ல மாட்டேன், அறிவு வேணாமா தமிழனுக்கு, இந்த ஈனப்பைய ஒரு 2 கிராம் தங்கம் கொடுத்தா போய் யாரை வேணாலும் கட்டி பிடிச்சிருவியா, யாருக்கு வேணாலும் லிப்கிக்ஸ் அடிச்சிருவியா, இந்த பொழப்புக்கு நீ கூட்டி கொடுக்கலாம். இந்த வார்த்தையை வேல்முருகன் சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அதை சொல்லலை, அதாவது ஈசிஆர்ல சில நவநாகரிக பெண்களும் நவநாகரிக ஆண்களும் கீச்சைனை வந்து ஒரு இதில் போட்டுருவாங்களாம். அப்படி குலுக்கிக்கிட்டு யார் வந்து அந்த கீச்சைனை மாற்றிக்கிட்டு, அதாவது இந்த காரில் வந்து அவருடைய மனைவி இருந்தால் வேறொரு காரில் இன்னொருத்தர் மனைவி இருந்தால் அந்த மனைவிகளை மாற்றி கொள்வது போல் கார் கீச்சைனை மாற்றிக்கிட்டு அவங்கவுங்க மனைவிகளை மாற்றிட்டு போகலாங்கிற கலாச்சாரம் உருவாயிருக்கு. நான் அவங்களத்தான் சொன்னேன், அவங்களத்தான் நான் வந்து பேசினேன். அதே போல் பப்பில் பார்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆடை நழுவது கூட தெரியாமல், தூய தமிழ் ஆடை நழுவது கூட தெரியாமல் போதையில் படுத்துக்கிறான் இல்லையா, நான் அவனை சொன்னேன். டிவி சீரியலில், அதே போல் வந்து கண்ட கண்ட நிகழ்ச்சிகளில் உட்கார்ந்து கொண்டு ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க பேசுறது, யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராமையும் உட்காந்துக்கிட்டு ஆடைகளை அவிழ்த்து காட்டி அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடியவங்க, இவங்களை தான் நான் பேசினேன். நான் விஜயை பேசலையே. அந்த காணொலியை யாரோ வெட்டி ஒட்டி பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் சொல்றார். அதாவது தென்னாலி படத்தில் கமல் சொல்றல, நான் வாயை குவிக்க யாரோ பின்னாடி இது டப் பண்றாங்கோ, அதே மாதிரி வேல்முருகன் பேசும்போது யாரோ அதை வெட்டி ஒட்டி பரப்பிட்டாங்கன்றாரு. இந்த 1.75 மணி நேரம் காணொலியும் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் வெட்டி ஒட்டி போட்டிருக்கு, இல்லை ஏதோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போட்டிருக்கு, இல்லை சாட்டையில் போட்டிருக்குன்னா பரவாயில்ல. வேல்முருகன் தன்னுடைய யூடியூப் சேனல் பேஜிலேயே வேல்முருகன் டி அப்படின்னு வச்சிருக்காப்ல. அந்த யூடியூப் சேனலில் ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காப்ல. அந்த பாருங்க, 5000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க பெரிய தலைவர். அவருடைய சேனல்லையே அந்த முழு காணொலி இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நீக்கப்படலை. ஏன் நீக்கப்படலைன்னா அது லைவ்ல இருக்கு. லைவ்ல போட்டுருக்காங்க, தெரியாம நீக்காம வச்சிருக்காங்க. ஏன்னா நீக்கிருப்பாங்க, நீக்காம வச்சிருக்காங்க. அதுல போய் இப்போ இன்னைக்கு காலையில பார்த்தேன். இன்னைக்கு காலையிலும் வேல்முருகன் பேசிட்டு இருக்காரு, மக்களை காட்டுறாங்க. இது எடிட் வெர்ஷன்லாம் கிடையாது, ஒரிஜினல் வெர்ஷன், 1.75 மணி நேரம் பேசின வெர்ஷன். அதுல அவர் சொல்றாரு, விஜய்னு பேரை குறிப்பிட்டு பேசியே இன்னைக்கு வந்து 2 கிராம் தங்கம் கொடுத்தா கூத்தாடி பின்னாடி போயிடுறான், அங்கே போயிட்டு வயசுக்கு வந்தால் ஆம்பளையும் பொம்பளையும், அம்மா ஒரு வார்த்தை சொல்றாரு, அம்மா இறக்கால அப்பா இறக்கால. அது என்ன இறக்காலன்னு எனக்கு புரியல. அதாவது அம்மா முன்னாடி அப்பா முன்னாடிங்கிறதுக்கு அது ஒரு வட்டார மொழி போல இருக்கு. அப்பா இறக்கால அம்மா இறக்கால அந்த ஊடகங்கள் இறக்கால போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். இந்த போல பொழைக்கிறதுக்கு நீ வந்து விருமாண்டி படத்தில் இந்த கூட்டி கொடுக்குறனா என்னன்னு தெரியுமான்னு சொல்லி கமல் கேட்பாப்புல. அது மாதிரி இந்த வார்த்தை என்பது மிக ஆபாசமான கீழ்த்தரமான வார்த்தை. எது முதல்ல யாரை நீங்க சொன்னீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியுடைய பெற்றோரை சொல்லியிருக்கீங்க. அவங்க யாரும் விஜய் கட்சிக்காரங்க கிடையாது. விஜய் கட்சியாக கூட இருக்கலாம், இல்லை விஜய் கட்சியே இல்லாமல் கூட இருக்கலாம். பொதுவான மக்களை, தமிழர்களை, ஒரு தமிழன், அதுவும் வேல்முருகன் பேர் வச்ச ஒரு தமிழன், தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒரு பேர் வச்ச தமிழன், புலி சின்னத்தை தன்னுடைய வரைபடத்தில் கொடியில போட்டுக்கொள்ற ஒரு தமிழன் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு ஒன்று வருத்தம் தெரிவிச்சுக்கணும், இல்லை மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லை நான் வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி தெரியாமல் சொல்லிட்டு சொல்லிக்கலாம். இப்போ போக்சோ வழக்கு போட்ட பிறகு நான் ஏற்கனவே என்னுடைய காணொலி சொல்லியிருந்தேன், யோ இதுக்கு போக்சோ போடலான்னு. ஏன்னா 18 வயதிற்கு கீழான எந்த ஒரு குழந்தையும் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசினால் அது போக்சோ வழக்கில் வருகிறது. போக்சோன்னா வெறும் பாலியல் துன்புறுத்தல், பாலியல் அத்துமீறல் மட்டும் கிடையாது, பேசுவதும் போக்சோல தான் வருது. அப்போ ஒரு குழந்தைய பாலியல் ரீதியாக பேசியிருக்காரு. ஒரு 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 ஏங்க 51 வயசு ஆகுது விஜய்க்கு. அவர் 16 வயசு 17 வயசு ஒரு 12 வயசு 13 வயசு ஒரு குழந்தை தானே, அது சிறுமி தானே. அந்த குழந்தைங்க வந்து கை கொடுக்குது. யாரும் வந்து லிப்கிஸ்லாம் விஜய்க்கு அடிக்கல. இந்த வார்த்தையே முதல்ல அருவருக்கத்தக்க வார்த்தை. ஒரு பொது மேடையில் ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விஜய் தன்னுடைய படத்தில் விருது வழங்குறாரு. அவர் அரசியலுக்காக வழங்கட்டும், ஓட்டுக்காக வழங்கட்டும், what ever it is, ஆனால் வழங்குறாரு. அந்த வழங்கும் பொது மேடையில் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு ஊடகங்கள் பார்த்துருக்கும் போது எந்த பெண்ணும் அங்கே ஆபாசமும் அந்த பிள்ளைக்கும் தோணாது, அங்கே இருக்கிற தலைவனுக்கும் தோணாது. அப்படி தோணா அவன் தலைவனும் கிடையாது. அந்த பெண்களுக்கும் ஆபாசங்கிற எண்ணம் இல்லை, விஜய்க்கும் இல்லை. அதை ஆபாசமாக பார்க்கிறவன் யாரா இருக்க முடியும்? மனநலம் குன்றியவன் தான் அதை பார்ப்பான். மனநலம்ங்கிறது வந்து ஒரு பெண்களை பார்த்தாலே வந்து காம பார்வையில் பார்க்கக்கூடிய நபர் தான் அதை ஆபாசமாக பார்ப்பான். மரியாதைக்குரிய வேல்முருகன் அப்படி பார்க்கலாமா? விஜய் மட்டுமா உதவி செய்கிறாரு, நான் உதவி செய்யலையா? நான் வந்து என்னுடைய தோட்டத்தை விற்று 1 கோடி ரூபாய் ரெடி பண்ணி நான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து படிக்க வைக்க போகிறேன், இது முதற்கட்டமாக 25 லட்சம் கொடுத்துருக்கிறேன். நான் தான் அரசு கலைக்கல்லூரி கொண்டு வரதுக்கு நம்ம முதலமைச்சருக்கு கருணாநிதிக்கு ஐடியா கொடுத்தேன். நான் தான் தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கொண்டு வரதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஐடியா கொடுத்தேன். நான் தான் வந்து தமிழ்நாடு முழுக்க பாலம் கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு என்னெல்லாமோ சொல்கிறாப்புல. சரி, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சராலே ஒன்றும் புடுங்க முடியாதுன்றாங்க.
இங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அரசு கலைக்கல்லூரி கொண்டு வரதுடைய கான்செப்ட் இவரோட கான்செப்ட் தான். இந்த 108 ஆம்புலன்ஸை பல பேர் கொண்டாடுறான். நான் தான் 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துன்னு அண்ணன் அன்புமணி சொல்றாப்புல. ஐயோ நாங்கள் தான் கொண்டு வந்து காங்கிரஸ் சொல்லுது. திமுக ஆட்சியில் காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது 108 வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 108 ஆம்புலன்ஸுக்கு பல பேர் கிளைம் பண்றாங்க. ஏன்னா நல்ல திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் நல்ல திட்டமாக இருந்தால் நான் தான் கொண்டு வந்தோமா? எவனா ஸ்டெர்லைட்டை நான் தான் கொண்டு வந்து சொல்றானா பாருங்க. மீத்தேன் திட்டத்தை நாங்கள் தான் ப்ரௌடு மொமெண்ட் என்ன பேசுறானா பாருங்க. நெய்வேலி நிலக்கரியில் நிலம் எடுக்கிறதுக்கு நாங்கள் தான் அப்படின்னு எவனா சொல்றானா பாருங்க, சொல்ல மாட்டாங்க. அப்புறம் வந்து கூடங்குளம் அணு உலை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் எவனும் சொல்ல மாட்டான். இந்த அணுக்களையை புதைக்கிற திட்டம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் எவனும் சொல்ல மாட்டான். நாசக்கார திட்டங்களையும் மண்ணை நாசமாக்குற திட்டங்களையோ இந்த எண்ணூர் துறைமுகமோ இல்லை வந்து எண்ணூர் அனல் நிலையமோ நாங்கள் தான் கொண்டு வந்து எவனும் சொல்ல மாட்டான். பரந்தூர் எவனுமே கிளைமே பண்ண மாட்டான். அது வந்து மத்திய அரசை கேளுங்கன்றான் இவன். மத்திய அரசு நாங்கள் விமான நிலையம் கட்ட சொன்னோம், ஆனால் இடம் இந்த இடம் நாங்கள் கேட்கல அப்படிங்குது. அப்போ நல்ல திட்டங்களை பூராத்தி கிரெடிட் எடுத்துக்கொள்வது போல அரசு கலைக்கல்லூரி பொறியியல் கல்லூரி நல்ல திட்டங்கள் தான். அது திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லி திமுக காரன் சொல்றான். ஆனா உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற, ஏன்னா இவர் திமுக காரன் தானே, அதனால சொல்றாரோ.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த மருத்துவக் கல்லூரிக்கு பிறகு இன்னைக்கு 36 மருத்துவக் கல்லூரி புதியதாக தமிழ்நாட்டில் உருவாயிருக்குன்னா என்னுடைய கான்செப்ட் கலைஞர் ஏற்றுக்கொண்டது. அதே மாதிரி இன்னைக்கு தொகுதிக்கு ஒரு கலைக்கல்லூரி என்றது என்னுடைய கருத்து.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
கலாச்சார காவலராக அண்ணன் வேல்முருகன் மாறி இருப்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கது, மாற்று கருத்தே கிடையாது. அவர் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் பேரன்பும் பெரும் மரியாதையும் உண்டு. அப்படிப்பட்ட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து டிவி ஷோக்கள்ல, குறிப்பா நாடகங்கள்ல, சீரியல்ல கலாச்சாரம் சீரழியுது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கிறான், ஒரே கேவலமா இருக்கு, எனக்கு பொறுக்க முடியல. இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள் என்ன நோக்கி வந்திருக்காங்க, இனிமே தானே இருக்கு, போவண்டா ஏறிக்கிட்டு ஈசிஆர் போவண்டா, ஈசிஆர்ல போய் உங்களுக்கு மகளிர் அணி உங்களுக்குலாம் வேலை வந்திருக்கு, வாங்க பப்பு பார்லாம் அடிச்சு நொறுக்குன்றாரு. தமிழ்நாடு முழுக்க மணமகிழ் மன்றங்கிற பேர்ல 11 to 11 bar open பண்ணியிருக்காங்க. மரியாதைக்குரிய என்ன வேலுமுருகனுக்கு தெரியுமா தெரியாதா? ஒட்டுமொத்தமான திமுக கட்சிக்காரன் தான் அந்த மணமகிழ் மன்றத்தை எடுத்து நடத்துறான். பல கோடி ரூபாய் வருமானம் வருது. உங்களுடைய மகளிர் கூட்டிட்டு அந்த மணமகிழ் மன்றத்தை முதல்ல இழுத்து மூடுங்க. தமிழ்நாடு முழுக்க 5700க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் மூலமாக மிகப்பெரிய கலாச்சார சீரழிவு ஏற்படுது. மதுவிலக்குத்தான் மரியாதைக்குரிய வேல்முருகனுடைய கோட்பாடு கொள்கை எல்லாமே. விஜய் அவருடைய விருது வழங்கும் நிகழ்ச்சியிலேயே கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்ற அண்ணன் வேல்முருகன் டாஸ்மாக் வாசல்ல அப்படியே பொழந்துக்கிட்டு படுத்திருக்காங்க. நாய் கூட, சாக்கடை கூட, நண்டூலி இந்த நட்டுவாக்காளி கூட, பாம்பு கூட, பள்ளி கூடலாம் படுத்து உறங்கிட்டு இருக்காங்களே. இதனால கலாச்சார சீரழிவு ஏற்படலையா? 5 ஆண்டுகள் திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்று திமுக தயவினால் வெற்றி பெற்ற நீங்க மதுவிலக்கை ஏன் கொண்டு வரலன்னு சட்டமன்றத்தை புரட்டி போட்டிருக்கலாம்ல, முடக்கி போட்டிருக்கலாம்ல, சட்டமன்றத்தை தினமும் கருப்பு சட்டையை போட்டு போய் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம்ல. இல்ல மதுவிலக்கு அப்படின்னு ஒரு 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 சட்டையில பச்சை குத்திட்டு போயிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம்ல. முதலமைச்சருக்கு மதுவிலக்கு வேணும், மதுவிலக்கு வேணும் கடிதமாக கொடுத்த மதுவிலக்கு தனியா ஒட்டுமொத்தமான கலாச்சார சீர்கேடுக்கு பெரும் காரணம். தமிழ்நாடு முழுக்க நடைபெறக்கூடிய கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இங்கே தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொலைகள் எல்லாத்துக்கும் இந்த சாராயம் தானே காரணம், டாஸ்மாக் தானே காரணம். அது பெரிய கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துதுல. ஈசிஆர் இருக்கக்கூடிய பப்பு தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? உங்க ஊரை சுத்தக்கூடிய பார் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
இவன் செய்யற ஈசிஆர்ல கூத்தடிக்கிறான். இவங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்களா ஈசிஆருக்கு போறானுங்களா, எல்லாரும் கார் செயினை ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்குறானுங்களா, யார் கார் யார் சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா. வரண்டா ஒரு நாளைக்கு தமிழ் படையோட வரண்டா, வரேன் ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன், உங்க பங்களாவை கைப்பற்ற வரேன், ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன்.
முழுகாம ஆக்கிருவ. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
கலாச்சாரத்தை காக்க வேண்டும், பண்பாட்டை காக்க வேண்டும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள், ஆலய வழிபாடு நம்முடைய கலாச்சாரத்தின் ஒரு பகுதி, நம் பண்பாட்டு வெளிமைத்துடைய ஒரு பகுதி. இங்கே ஆலயத்தில் வழிபடுகிற உரிமை மறுக்கப்பட்டு இவங்க ஒடுக்கப்பட்டவன், இவனுக்கு வந்து ஒரு தாழ்ந்த சமூகத்தில் பிறந்தவன், அவன் தாழ்ந்த சமூகத்தில் பிறக்கலை, தாழ்ந்த சமூகம் என்று கருதி அவனை மேல்பாதி கோவிலுக்குள்ள ஒரு சமூகம் வர மறுக்குது. அந்த சமூகத்துடைய பிரதிநிதி நான் தான், நான் அஞ்சலை அம்மாள் வழிவந்தவன், நான் வந்து பண்டார வன்னியன் வழிவந்தவன் என்று மார்தட்டி பேசுகிற மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள், நீங்க அந்த சமூகத்தோட பிரதிநிதியாவே போய் நின்று அந்த மேல்பாதி கோவில்ல அந்த சீலை உடைச்சி ரெண்டு சமூகத்தையும் உள்ள கூட்டு போயிருக்கலாமே. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களையும் படிக்க வைத்து, விஜய்லாம் வந்து அவர் ரசிகருக்கு கொடுக்குறாரு, அவர் கொடுக்குறாரு, நான் அப்படி கிடையாது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை வந்து படிக்க வச்சு அவங்கள வந்து ஏரோநாட்டிக்ஸ் அனுப்பிச்சு அவங்கள ராக்கெட் விடுற அளவுக்கு நான் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல்முருகன் மேல்பாதி கோயிலில் ரெண்டு பேரையும் கூட்டு போங்க. அதான பண்பாட்டு காப்பது, அதான கலாச்சாரத்தை காப்பது. அதில் உங்களுடைய கருத்து என்ன, அப்படி நிலைப்பாடு என்ன, அதுக்கு நீங்க நடத்திய போராட்டம் எத்தனை?
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
என்னை பத்தி தெரியாம பேசாதீங்க. இந்த யூடியூப்ல மைக் கிடைச்சா கேமரா கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவீங்களா? இந்த யூடியூபர்ஸ் சொல்லிக்கிறேன், வேல்முருகன்னா யாருன்னு தெரியுமா? வந்து கேட்டுப்பாரு. எங்க கேட்டு பார்க்கணும்? பண்ருட்டி வந்து கேட்டுப்பாரு. நான் உண்மையில ஒரு நிமிஷம் அரண்டேன், மிரண்டேன். ஐயோ பயங்கரமான ஆளாக இருப்பார் போல இருக்குப்பா, அவரை பற்றிலாம் நம்ம வந்து தப்பு தப்பாக பேசிடக்கூடாது ஏன்னா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அவரே சொல்கிறாப்புல, இந்த வேல்முருகனை வந்து வேல்முருகன் கட்சியில் உள்ளவருக்கு மட்டும் தான் இதுவரைக்கும் தெரிந்தது. ஆனால் இப்பொழுது விஜயனுடைய தம்பிமார்களும் சில யூடியூபர்ஸும் வீடியோ எடுத்து போட்டதன் மூலமாக தமிழ்நாடு முழுக்க போய் நான் சேர்ந்திருக்கிறேன். எதுக்கு? விஜய் கட்சிக்காரங்க தமிழ்நாட்டில் விஜயிடம் வந்து பரிசு பெற வந்த, உதவித்துறை பெற வந்த அந்த பெண்களை இழிவாக பேசியதில் அந்த பெண்களுடைய பெற்றோர்களை வந்து கூட்டி கொடுக்க போறியா அப்படின்னு கேட்டதுனால வேல்முருகன் போய் ரீச் ஆயிட்டாருன்னு சொல்லி வேல்முருகனே சொல்றாரு. இவர் எப்பேற்பட்ட தலைவர் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. அதிலே அவர் சொல்றாரு, கும்மிடிப்பூட்டிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் செய்யாத போராட்டம் கிடையாது, என்னை தமிழ்நாட்டில் எனக்கு தெரியாத ஆட்களே கிடையாது அப்படி இவர். அடுத்தனுடைய இது வரைக்கும் தெரியாம இருந்தது இப்போதான் தெரிந்திருக்குது. எதியா உண்மை? பண்ருட்டி வாழ்வுரிமை கட்சியினுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து தன்னை என்னவா நினைச்சிருக்காரு?
விஜய் அவர்களை எதிர்த்து பேசுவது உங்களுடைய அரசியலா? விஜய் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது உங்களுடைய அரசியலா? இல்லை ஆளும் கட்சியை, அதிகார வர்க்கத்தை கேள்வி எழுப்ப வேண்டியது உங்களுடைய அரசியலா? அதாவது இந்த கூத்தாடி பயிர்களை யாரையும் நம்பக்கூடாது. கூத்தாடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணா? கூத்தாடி வந்து கேவலமானவன். இந்த கூத்தாடி கூத்தாடுவான், அவன் குடிப்பான், அவன் 12 மணி வரைக்கும் குடிச்சு போட்டு நைட்டு முழுக்க வந்து காலை இது பண்ணிட்டு இருப்பான். நாங்கள் வந்து ஆட்டிக்கிட்டு வந்து ரசிகர் எல்லாமே நிற்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறாப்புல. யாரா? ரஜினிகாந்தை, விஜய் அவர்களை, அஜித்தை, மொத்தமாக எல்லாரையும் சொல்கிறாப்புல. கூத்தாடிலாம் கேவலமானவன். நாமும் பேசியிருக்கோம், விமர்சனம் பண்ணிருக்கோம். விஜய் அவர்கள் மீது கொள்கை ரீதியான விமர்சனம் இருக்குது, அதனால பேசியிருக்கிறோம். சரி, கூத்தாடிலாம் கேவலமானவனா உதயநிதி யாரு? உதயநிதி யாரு? கூத்தாடி கேவலமானவன் அப்படின்னா, கூத்தாடி அசிங்கமானவன், கூத்தாடினால இந்த நாட்டுக்கு பயனே இல்லை அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் யாரு? எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல அதை காட்ட போறேன். அது என்னது இது? தேவாரம் திருவாசகமா, இல்லை பெரிய புராணமா, இல்லை அகநானூறு புறநானூற்று வரிகளா? என்னன்னு புரியல. திருக்குறள் எதுவும் எழுதியிருக்காங்க அதில் அந்த வரிகளில்? என்ன 10 தலை கொண்ட ராவணனா, அதான் என்னது? என்னது முழுசா டீட்டெயிலாக பேச ஆரம்பிச்சோம்னா டேய் மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். இது கலாச்சார காப்பாளர்கள் என்ன? இது கலாச்சாரத்தை காப்பது. உதயநிதி ஸ்டாலினுடைய 14 படங்களும் கலாச்சாரத்தை காக்கிற படங்கள். எமி சாக்சன், அப்புறம் வந்து அவ பேர் என்ன பேர், ஒரு 4-5 நடிகைகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட சேர்ந்து நடித்ததெல்லாம் வந்து கலாச்சாரத்தை காப்பது. மற்றவங்கெல்லாம் பண்ணுறது வந்து கலாச்சார சீரழிவு. இவர் தான் கலாச்சாரத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு செங்குத்தை தூக்கி நிப்பாட்ட வந்திருக்காப்புல. கலாச்சாரத்தை தூக்கி நிப்பாட்டக்கூடிய நீங்கள் இதில் கேள்வி கேளுங்க. ரெட் ஜெயண்டோட நிறுவனங்கள்ல தமிழ் இல்லை. என்னுடைய தமிழ் எங்கே இருக்கா? என் கடை தெருவில் இருக்கா? என் கோயிலில் இருக்கா? என் வழிபாட்டு தலத்தில் இருக்கா? என் பண்பாட்டு தலத்தில் இருக்கா? அங்கே கொதிக்கிறீங்க. ரெட் ஜெயந்துங்கிற பேரு தமிழ் பேரா? அது என்ன செந்தமிழ் பேரா? இல்லை Cloud 9 movies, Magna movies, Anjugam pictures, San academy, இதெல்லாம் என்னது செந்தமிழ் பேர்களா? திமுக கூட்டணிகள் இருந்தாலும் என்னதான் நாம் திராவிட கட்சியினுடைய ஊழல் அரசியலை நான் வந்து விமர்சித்தாலும், விமர்சிக்கிறாராமா, விமர்சித்தாலும், ஆனால் இந்த மண்ணுக்கு ரோடு போட்டு கொடுத்தது, இங்கே காடு போட்டு கொடுத்தது, இங்கே வீடு போட்டு கொடுத்தது, சில மாற்றங்களை கொண்டு வந்தது, மருத்துவமனை கட்டியது, இதெல்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் தானே. முட்டை வந்து எப்படி வித்தியாசமாக கொடுக்குற, முட்டை ஒன்று இப்படி கொடுத்துடணும், இப்படி கொடுக்குறாப்புல, இப்படி தூக்கி கொடுக்குறாப்புல. இப்போ என்னன்னா அரை சீட்டு கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களா. என்னடா அரை சீட்டுன்னு சொல்லி நம்ம விசாரிக்கும் போது பொதுவாக ஒரு சீட்டு அப்படிங்கிறது வந்து 5 வருஷம் எம்எல்ஏவாக இருந்தால் ஒரு சீட்டு, அரை சீட்டுங்கிறது வந்து 2.5 வருஷம் மட்டும் தான் எம்எல்ஏவாக இருக்க முடியுமா. அந்த 2.5 வருஷம் கழிச்சு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிடணும். பண்ணிட்டா அவங்க இன்னொருத்தர் அங்கே நிப்பாட்டி இடைத்தேர்தல் வச்சு அதில் இன்னொருத்தர் ஜெயிக்க வச்சு அந்த 2.5 வருஷத்தை கழிப்பாங்களாம். இப்படி 2.5 வருஷத்துக்கு கொடுக்கலாமா, 2.5 வருஷம் எம்எல்ஏ வாக்கலாமா, இல்லை கால் சீட்டு வரைக்கும் கொண்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இப்போ அரை சீட்டை முழு சீட்டாக மாற்றவும் இன்னொரு 2 சீட்டு வேற வேற ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போய் வாங்கி நம்பி வந்தவங்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்து காப்பாற்றுவோம் அப்படிங்கிற முயற்சியில் அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஆபாசமாக பேசியிருக்கார் வேல்முருகன். ஆனால் குழந்தைகள் நல ஆணையம் சரியான புகாரை ஏற்றுக்கொண்டு இவர் மீது போக்சோ வழக்கு பதிந்திருக்கிறது. உண்மையிலே தவெக இதை சட்ட ரீதியாக அணுகியிருக்கிறத உண்மையிலே பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இது வேல்முருகன் என்பதற்காக மட்டும் இல்லை, யாரும் இதுபோல ஒரு தலைவர்கள் பொதுவெளியில பொதுமக்களை இழிவாக கேவலமாக பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வேல்முருகன் பேசியிருந்தாலும் எந்த முருகன் பேசியிருந்தாலும் தப்பு தப்பு தான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.